ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் வழங்கும் அசரரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பல வகையான ஜோதிடம் இருக்குது. ஆனால் இன்றளவும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை வச்சு தான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பேசும்போது என்ன நேற்று வச்சு நல்லா இருந்துச்சுடா.
ஸோ அதை தாண்டி நிறைய ஜோதிடம் வந்துட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
பாட்டு கேமரா
ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் தேவையில்லை, பிறப்பு தேதியும் தேவையில்லை. நம்மளோட முகத்தை வச்சே நம்மளோட வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சிட்டு இருக்காங்க faceReader முகச்சித்த Dr KaviMuraliKrishnan அவர்கள்.
மணி பற்றி பேசணும்.
அவங்க வழங்குற இந்த நிகழ்ச்சியை தான் இப்போ.
ஆயிட்டு இருக்கா
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி.
கூகுள்
எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திப்போம். ஆசீர்வாதம். இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை சிந்திப்போம்.
கூகுள் தானே
அந்த சிந்தனை எங்கேயோ இருந்து வந்ததில்லை, எல்லாமே இங்க வர பக்தர்கள்ட்ட வர்றதுதான்.
கணவன் மனைவி
நிறைய பேர் என்னன்றாங்கன்னா, எனக்கு எல்லாம் இருக்கு சாமி, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, பணம் இருக்கு, வேலை இருக்கு, மனைவி மக்கள், குடும்பம், சொந்த வீடு, வாகனம், இப்படி இத்தா இத்தா எல்லாமே இருக்கு, ஆனா சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சின்றது ஏன் இல்லைன்றதுதான். அதுக்கு என்ன சொல்லலாம், இந்த பூஜை பண்ணு, இந்த மாதிரி யாகம் பண்ணு, இன்ன கோயிலுக்கு போ, இன்ன பிரார்த்தனை பண்ணு, காணிக்கை செலுத்து, இதெல்லாம் ஒரு ஆன்மீகமான ஒரு விஷயம். உண்மை அப்படின்னா மகிழ்ச்சின்றது எங்கேயோ விலை கொடுத்தோ வாங்குறதல்ல, கோயிலுக்கு போய் வாங்கிட்டு வர்றதில்ல. இப்பெல்லாம் வெயில் காலம் பார்த்த உடனே ஊட்டிக்கு போகிறோம், சிம்லாவுக்கு போகிறோம், கொடைக்கானல், மலைகள்.
சைடு ரெண்டு பட்டன்.
என்னன்னா மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நாங்கள் மலை மலைப்பாகம் போகிறோம். நாங்கள் இந்த மகிழ்ச்சின்றது மலையில் விளையுதா அப்படின்றது தான் பிரச்சனை. அதை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம், சரியா? இதில் கொஞ்சம் நிதானமாக கவனிச்சிங்கன்னா, இந்த வீடியோவை பண்ணீங்கன்னா, மகிழ்ச்சின்றது விலை கொடுத்து வாங்குறதில்ல, அது நிலத்துல விளைய வைக்கிறது இல்லை அப்படின்னு நமக்கு புரியும். ரொம்ப எளிமையாக அத்தனை பெரிய பொக்கிஷம் நமக்குள்ளே இருக்குது, அது எப்படி இருக்குன்னு புரிய வைக்கிறதா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், உங்களுக்காக ஞாபகப்படுத்துகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை மறுபடியும் எனக்கு நான் உங்களுக்கு நினைவூட்டுறேன், அவ்வளோதான். நான் பெரிய தத்துவம் சொல்லி பயமுறுத்தலை, மகிழ்ச்சிக்காக பெரிய பரிகாரம் சொல்ல சொல்ல. பரிகாரங்கள் பூஜைகள் எல்லாம் என்பது வேறு, மகிழ்ச்சி என்பது வேறு. மகிழ்ச்சி என்பது நினைத்த இடத்தில் நினைச்ச மாத்திரத்தில் எல்லாராலையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வஸ்து. அது எப்படி அப்படின்றத யோசிக்கிறோம். சாதாரணமா எடுத்துக்கிட்டா ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல
கேன்சர்
ஒரு கணவன் மனைவி, அல்லது ஒரு அப்பா அம்மா, அல்லது அண்ணன் தங்கை, அல்லது நமக்கு பிறந்த பிள்ளைகள், இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம்னா பங்காளிகள், உறவினர்கள், அப்படி பெருகிட்டே போகும்.
எழுதி படிக்கிறார்.
ஆனால் இந்த மகிழ்ச்சி இத்தனை பேர்கிட்ட கிடைக்குதானா? இல்லை. அந்த மகிழ்ச்சி யாருக்கிட்டையும் இல்லை, நம்மகிட்ட தான் இருக்கு. முடிந்தால் நாம் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாத, ஆனால் மற்றவங்ககிட்ட இதை வாங்கிக்கிட முடியாது. அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ மகிழ்ச்சின்றது என்ன, சந்தோஷம்னா எனக்கு பணம் இருக்குன்னா எவ்வளோ இருக்கு அப்படின்னா என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கு, இன்னொரு பத்து லட்சம் தான் அந்த வீடு வாங்கிடுவேன் நான். அப்போது நாற்பது லட்ச ரூபா ஒரு வீடு, முப்பது லட்ச ரூபா சம்பாதிக்க முடிஞ்சிருக்கு முன்னால், அது சேமிக்க முடிஞ்சிருக்கு, முப்பது லட்சத்தை எண்ணி பார்க்க முடியுது, எனதுன்ற சொந்தம் கொண்டாட முடியுது. ஆனால் இன்னொரு பத்து லட்சம் இருந்தால் அந்த பெரிய வீடை வாங்கிடுவேன்னா அங்கதான் அந்த சந்தோஷம் தடைப்படுது. ஒரே ஒரு ரூபாய் இல்லாத குடும்பம் எங்க, பத்து ரூபாய் சம்பாதிக்க முடியாத குடும்பம் எங்க, சம்பாரிச்சு கடன்ல இருக்கிற குடும்பம் எங்க? ஆனால் என்கிட்ட ஒரு முப்பது லட்சம் ரூபாய் இருக்கு, சேர்த்து வச்சிருக்கேன், என் உழைப்பில் என்னால வந்திருக்கு, என்கிட்ட இருக்க, அந்த சந்தோஷம்ன்றது எவ்வளவு பெருசு பாருங்க. ஆனால் அது பற்றாக்குறையா இருக்கு நினைக்கிறப்பதான் அந்த சந்தோஷத்தை இழக்கிற. சரி, பணத்தால மட்டுமானா இன்னைக்கு என் குடும்பத்துல இதெல்லாம் சமைச்சு வச்சிருக்காங்க, இந்த பதார்த்தம் நல்லா இருக்கு, இந்த பதார்த்தம் நல்லா இருக்கு, ஆனா இந்த பதார்த்தம் சரியா இல்லை, இதுக்காக நம்ம கோச்சிக்கிறோம், என்ன இதுல உப்பு இல்லை. அப்போ ரெண்டு பதார்த்தம் சரியா இருக்கு, அது சந்தோஷப்படுறதா, ஒரு பதார்த்தத்துல உப்பு இல்லைன்றது கோவப்படுறதா? சந்தோஷம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு புரியும். ரெண்டு பதார்த்தம் சமா நல்லா இருக்கிறப்ப தாயை பாராட்டலாம், மனைவியை பாராட்டலாம், சமைச்சு வச்ச சகோதரியை பாராட்டலாம். ஒரு விஷயத்துல குறைபாடு இருந்தா இன்னைக்கு இது சரியா இல்லை, நாளை அது சரியா பண்ணிட நல்லா இருக்கும், ரெண்டு நல்லா பண்ணிருக்கிறிய, இன்னொன்று சரி பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும், இன்னைக்கு ஏதோ மறந்துட்டு இருக்கேன், நாளைக்கு சரி பண்ணிக்கோ, இவ்வளோதானே. இதுக்காக கோபம் வந்து தட்டி எடுத்து விசிறி அடிக்கிறப்ப தானே சந்தோஷத்தை வித்துறோம். நாமோ சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு அந்த உறவு நமக்கு சந்தோஷம் சமைச்சு வச்சிருக்கு. அந்த சந்தோஷத்தை நம்ம எடுத்துக்கல, இல்லாத ஒண்ணுக்காக நம்ம கோவப்பட்டு அந்த சந்தோஷத்தை இழக்கிறோம். அதே மாதிரி இறைவன் உழைக்கு உழைப்பு ஊதியம் பொருள் எல்லாம் கொடுத்துருக்கான். ஆனா பற்றாக்குறைன்னு வரும்போது உனக்கு அது சந்தோஷத்தை இழக்கிற. எல்லாம் சாமி நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு, எனக்கு பற்றிலேயே கடனா தானே இருக்கிறேன், நான் எப்படி சந்தோஷப்பட முடியும், சொல்றது ஈஸி அப்படின்னா, நான் உண்மையிலேயே நீ கடனாளியா இருந்தால் அந்த கடனை அடைக்கிறதுக்கான முயற்சி ஒன்று இருக்கும் இல்லையா? வேலை வாய்ப்பு இல்லை, ரொம்ப தாழ முடியல, ஒரு சொத்தை இழந்து கூட அந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதி வந்துடும்ல. நம்ம சொத்து இழக்கக்கூடாது, அதையும் வித்துடக்கூடாது, கடனும் அடைஞ்சிடணும், நான் அவஸ்தையிலேயே இருப்பேன், சந்தோஷத்தை இழந்துருவேன். ஆனால் புத்திசாலி, இன்ன சொத்தை நான் இழந்து இந்த கடனை அடைச்சிருவேன், ஆனால் இருக்கிற மிகுதி இருக்கிற காலத்துல இன்னும் சம்பாதிச்சு இதை விட பெரிய சொத்தை என்னால் சம்பாதிக்க முடியும். இது நம்பிக்கை தானே. நம்ம அப்பா அம்மா அப்படித்தானே வாழ்ந்தாங்க, அப்படித்தானே வளர்த்துருக்காங்க. நமக்கு மட்டும் எல்லாத்துலயுமே குறைபாடே தெரியுதுன்னா அங்க சந்தோஷம் தடைப்பட்டிருக்கு. நமக்கு நண்பனா இருக்கட்டும், அந்த நன் அந்த இருக்கிற சூழ்நிலை எப்படி சந்தோஷமா இருக்கிறது, எதை எதை பேசினா சந்தோஷம் வரும், எதை பகிர்ந்துகிட்டா சந்தோஷம் வரும், அதே போல எதை பகிர்ந்து கொள்ளாவிட்டால் சந்தோஷம் தடைப்படும், எதை கேட்டா கோபம் வரும், இதெல்லாம் நமக்குள்ளே தெரியும்ல. அப்போ பிரச்சனை நமக்குள்ள தானே வெளியே வருது, சந்தோஷம் நமக்குள்ள தானே வருது. அது நண்பனாகட்டும், உறவினராகட்டும், குடும்பமாக இருக்கட்டும், சந்தோஷத்தை நாம யோசிக்கணும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை. இல்லை ஒரு உண்மையிலே தீர்க்க முடியாத கவலை வந்துடுச்சு ஒரு குடும்பம்னா, ஒரு இறப்பு இருக்கு, ஒரு இழப்பு இருக்கு, அதுக்காக அதை அழுது முடித்த இல்லையா? வாழ்க்கையில் ஒரு இழப்போ ஒரு குறைபாடோ வரும்போது வாழ்ந்த காலத்தில் எவ்வளவு நிறைவுகளை தாண்டி வந்திருப்பேன், அதெல்லாம் நினைச்சு பாரு. இத்தனையெல்லாம் இந்த சந்தோஷம் ஆச்சு, இந்த கல்யாணம் பண்ணேன், இந்த வீடு வாங்கினேன், அந்த நிலம் வாங்கினேன், அந்த வேலைக்கு போனேன், அந்த ஊருக்கு போனேன், இந்த நண்பரை பார்த்தேன், இந்த உறவினரை பார்த்தேன், இதை கொடுத்தாங்க அதை கொடுத்தாங்க, நிறைய இருக்கு சந்தோஷங்கள். அதெல்லாம் நீ அசை போட்டுப்பாரு. அந்த அசை நிச்சயமாக இன்றைய நடக்கிற துக்கத்துக்கு ஒரு மருந்து கொடுக்கும். கிணத்துல விழுந்துட்டான்றதுக்காக விழுந்துட்டு அது துடிச்சிட்டு இருக்கிறத விட அந்த கிணத்துல இருந்து எப்படி மேலே வரணுன்றது யோசனை பண்ணுவியா, இல்லை கிணத்திலே இருந்துட்டுமேன்னு சொல்லிட்டு அதை உட்காந்து அழுதுட்டு இருப்பியா கிணத்துல? சொல்லுங்க. எப்படியாவது குரல் கொடுக்கணும், மேலே இருக்கணும் கேட்கணும், அல்லது எதையாவது பிடிச்சி ஏறி வந்துடணும். அதுதானே முயற்சி. அழுதுட்டு இருந்தா முடியுமா? உண்மையிலே வாழ்க்கையே அப்படித்தான். நாம எப்பவுமே கிணத்துல விழுந்துட்டு நினைக்க வேண்டாம். தவறி விழுந்திருந்தாலும் அந்த கிணற்றிலிருந்து மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன, எதை பிடித்து கொண்டு வரலாம், யாரை அழைத்தால் வருவாங்க, என்ன சிக்னல் கொடுத்தா அப்படி வருவாங்க, என்ன மாதிரி கத்தனா யார் வருவாங்க, ஏதோ ஒன்று யோசிங்க. அல்லது உண்மையிலேயே எந்த ஆதரவும் இல்லைன்னா தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த தெய்வம் மனித வடிவில் அங்கே வந்து உங்களை காப்பாற்றும். இது கிணத்துல மட்டும் இல்லை, வாழ்க்கையிலும் அப்படிதான், கடத்துலேயும் அப்படிதான், பிரச்சனையிலையும் அப்படிதான், கோர்ட்லேயும் அப்படிதான், சண்டையிலையும் அப்படிதான், சச்சரவுல அப்படிதான். ஆனால் உன்னால் முடிந்த அளவுக்கு அறிவை பயன்படுத்து, ஞானத்தை பயன்படுத்து. உன்னால் முடியாத போது நிராகதியா நிறுத்தி எனக்கு ஒன்றும் வழியே தெரியுன்றப்போ உன்னுடைய தெய்வத்தை, உன்னுடைய குல தெய்வத்தை, உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை, உன்னுடைய கிராம தெய்வத்தை, உன்னுடைய எல்லா தெய்வத்தை, உனக்கு எது பிடிக்குமோ அதை பிரார்த்தனை பண்ணு. நிச்சயமாக உன்னுடைய மனம் வருத அந்த கடவுள் ஆசைப்படாது.
அந்த வருத்தத்துக்கான விடையை கொடுக்க ஆசைப்படும். அப்போ பிரார்த்தனை. இப்போ சந்தோஷம்ன்றது எங்க வருது? எல்லாமே இந்த நினைப்பு, வேண்டுதல், பிரார்த்தனை, முயற்சி எல்லாம்னா எதிரிலிருந்து வரல, எல்லாம் நம்மளிருந்தே வருது. என்னுள்ளிருந்தே பிறக்கிறதுன்னு நினைங்க. மகிழ்ச்சி என்பது பெரிய மலைஸ்தலங்கள் இல்லை, உன்னுடைய மனதுக்குள்ள இருக்கு. மகிழ்ச்சி என்பது உறவினர் பத்து பேர் சேர்ந்தா இல்லை, அந்த பத்து பேர் மகிழ்விக்கிற சக்தியும் திறமையும் சௌகரியம் உங்ககிட்ட இருக்கு. அதை நீ வெளிப்படுத்து. ஒருத்தர் கஷ்டப்பட்டு வந்தாலும் அவனை தைரியப்படுத்துறது கூட உன்னால தானே முடியும். அவனோட சேர்த்து அழுதுட்டு இருந்தா அந்த வீடு எப்படி இருக்கு சொல்லுங்க. ஆனால் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சி அடையிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும், அதுக்கான பிரார்த்தனை பண்ணணும், அதற்கான சூழ்நிலையை உருவாக்கிக்கணும். எல்லாம் உன்னுள் படைச்சிருக்கார் கடவுள். அதை புரிஞ்சுக்கங்க. முக்கியமாக திருப்பி சொல்லணும்னா அது கணவன் மனைவிக்கு ரொம்ப பொருந்தும்.
உலக
எந்த இடத்துல விட்டு கொடுக்கலாம். கணவன் கோபமா இருக்காங்க, நம்ம இந்த நேரத்தில் விட்டு கொடுக்கலாம், சமாதானப்படுத்திட்டு அப்புறம் நம்ம அந்த கருத்துக்களை சொல்லலாம்.
பரிமாறுற மாதிரி கொடுக்குற
மனைவி இப்போ கோபமா இருக்கா, கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம், சமாதானம் நம்ம நிலைமையை எடுத்து சொல்லலாம். காலம் கடந்து விட்டால் அந்த கோபம் தணிஞ்சிரும். அந்த கோபமா இருக்கும்போதே நம்ம எடுக்கிற முயற்சிகள் நம்ம சந்தோஷத்துக்கு எடுத்துரும். அவசரப்படக்கூடாது.
உணவு பரிமாறும் முறை.
எனக்கு எல்லாம் தெரியுன்ற எண்ணம் இருக்க தேவையில்லை. அது முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள அது எண்ணம் வரவே கூடாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் மனைவிக்கு தெரியும் நீ நினை, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என் கணவனுக்கு தெரியும்னு அவ்வளோ நினைக்கக்கூடாது. அப்போதான் அந்த குடும்பம். உனக்கு என்ன தெரியும், உன்னாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றப்ப தானே பிரச்சனை நெருப்பு விட்டு எரியிற மாதிரி எரிய ஆரம்பிக்குது. நடந்துடுச்சு. இந்த நிலையிலேருந்து எப்படி மாறலாம்? உன்னால முடிஞ்ச கருத்து சொல்லு, என்னால் முடிஞ்ச கருத்து சொல்கிறோம், நம்ம பேசி தீர்ப்போம். இந்த பேச்சில் ஒரு முழுமை வந்தால் அதன் வழி நடப்போம். இல்லையா நம்மை ஒத்து நமக்கு ஆறுதலாக பெரியவங்களை போய் அணுகுவோம், அவங்ககிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லுவோம், அவங்க ஒரு வழி சொல்லுவாங்கல்ல. இப்போ சந்தோஷம்ன்றது மகிழ்ச்சின்றது எங்கேயோ கடையில் விற்கல, மற்றவங்க எடுத்து வந்து பொக்கே கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கொடுக்கறது இல்லை. சந்தோஷம் எல்லாமே நம்ம மனதில் விளையுது. எந்த நேரத்தில் சந்தோஷமா இருக்க முடியும்? அந்த நிலை ஞானிகள் இருந்தாங்க, தபசிகள் இருந்தாங்க, சித்தர்கள் இருந்தாங்க, முனிவர்கள் இருந்தாங்க.
Village eating.
ஆனால் அந்த அளவுக்கு உயரமோ இல்லையோ, வாழ்க்கைக்கு தேர்ந்த தேவையான, குடும்பத்துக்கு தேவையான, தொழிலுக்கு தேவையான நிதானமும் பொறுமையும் சிந்திக்கிற தன்மையும் தெய்வ பக்தி உங்ககிட்ட இருந்துன்னா நிச்சயமா நீ இருக்கிற இடம் சொர்க்கம். அவங்க மகாபாரதத்துல சொல்லுவாங்க, பஞ்சபாண்டவர்கள் வந்து வனவாசம் போயிட்டாங்க, அவங்க எங்க இருக்காங்கன்னு பார்க்கணும், எப்படிலாம் கஷ்டப்படுறாங்கன்னு பார்க்கணும் துரியோதனுக்கு ஆசை. ரெண்டாவது ஒரு வருஷம் தலைமறைவா இருக்காங்க, எப்படி அவனை எப்படி பார்த்துட்டா தோத்துருவான்ல, அதனால ஆள் அனுப்பிச்சு அவங்க எங்க இருக்காங்க தேட சொல்லலாம் அப்படின்றப்போ ஒரு மீட்டிங் நடக்குது.
வாழை இலை
அப்போ சொல்றாரு, ரொம்ப சுலபம் அவங்கள தேடுறதுன்றார் பெரியவங்க பீஷ்மர் அவங்கெல்லாம் சொல்றாங்க.
வாழை இலை போட்டு
தர்மபுத்தர்கள் பஞ்சபாண்டவர்கள் எங்க இருக்கிறாங்களோ அங்க பசுமையா இருக்கும். என்ன அர்த்தம்? அவங்க மனம் பசுமையானவங்க, நல்ல எண்ணத்தோட இருப்பாங்க. அங்க நீர்வளமா இருக்கும், நல்ல வசதியா இருப்பாங்க. காட்டுல இருந்தாலும் அவங்க பசுமையான இடத்துல, செல்வாக்கான செழிப்பான இடத்துல இருப்பாங்க. எங்க பசுமை இருக்கோ அங்க இருப்பாங்க. அடையாளம் பாருங்க. இப்ப என்ன அர்த்தம்? பஞ்சபாண்டவர் போறது பொன் பொருள்லாம் எடுத்துட்டு போகல, எல்லாத்தையும் துறந்து போறாங்க. ஆனால் முக்கியமாக பெரியவங்க சொல்றாங்க ஞானத்துல, அவங்க இருக்கிற இடம் சந்தோஷமா இருக்கிறதால அந்த இடம் பசுமையா இருக்கும், விளைச்சலா இருக்கும். அதே போலதான் நாமளும் நாம் இருக்கிற இடம் சந்தோஷமும் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ளும் போது நாம் இருக்கிற இடம் பூந்தோட்டமாக, நந்தவனமாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக இருக்கும். புரிஞ்சு வாழுங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மனதுக்குள் இருக்கிறது. அதை திறந்து பார், அதற்கான முயற்சி செய். உன்னால் முடியாவிட்டால் உனக்கான தெய்வத்தையும் குருவையும் தியானம் செய். அந்த திறவுகோல் உனக்கு கிடைச்சிடும். சரிதானே?
சப்போட்டா வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி வயலின் ஏதாவது வயலின்.
இன்னொரு சந்திப்போம், சாதிப்போம். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.